Hi friends, welcome to Yashikar. இது ஒரு சர்ப்ரைஸ் தான். நம்மளோட ஜீ தமிழ் நடிகை சன் டிவியில் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி இவங்க சன் டிவி சீரியல்ஸ்லையும் நடிச்சிருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் லக்ஷ்மி. இவங்க செம்பருத்தி சீரியல் மூலயமா ரொம்பவே ஃபேமஸான ஒரு நடிகை லக்ஷ்மி. இவங்க வந்து கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் ரொம்பவே ஃபேட்டாக தான் இருந்தாங்க. அந்த செம்பருத்தி சீரியலில் நடிக்கும் போதெல்லாம் ரொம்ப லீனானாங்க. டயட்டெல்லாம் ஃபாலோ பண்ணி ரொம்பவே ஸ்லிம் ஆயிட்டாங்க. அவ்வளோ அழகாகவும் மாறிட்டாங்க. இவங்க புதுசாக சன் டிவியில் ஒரு சீரியல் பண்ண போகிறதா அப்டேட் வந்து ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு சீரியல் வந்து ஒரே நேரத்தில் வந்து கமிட் ஆயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. ஒன்று வந்து வீரா சீரியலில் வந்து என்ட்ரி கொடுத்துட்டாங்க, அவங்க எல்லாருக்குமே தெரியும். அப்கமிங் இன்னொரு சீரியல்லையும் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க. அவங்களோட நியூ லுக் என்னவா இருக்கும், என்ன சீரியல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருந்துச்சு. கல்யாண கலாட்டா இப்போ தான் வந்து ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நினச்சா, இது வந்து வீரா லான்ச்சிங் அப்போவே வந்து இந்த சீரியலோட ஃபஸ்ட் டே ஷூட் வந்து நடந்தது அப்படின்னு அவங்களோட லைவ், அதாவது லக்ஷ்மி அவங்களோட லைவ்ல வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. கண்டிப்பாக லக்ஷ்மியோட அந்த புது சீரியல் வந்து என்ன சீரியல் அப்படின்னா கல்யாண கலாட்டா.
நம்மளோட சன் டிவியில் பிரியமான தோழி அப்படிங்கிற சீரியல் வந்து ஆல்ரெடி இவர் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் தான் இந்த சீரியலில் வந்து ஹீரோவாக நடிக்கிறாரு. இந்த சீரியலில் லக்ஷ்மி வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க. அவங்களோட கெட்டப் தான் அந்த ப்ளூ கலர் சாரீ லுக்கு. கண்டிப்பாக சன் டிவி சீரியல் அப்படின்னாலே அதில் நடிக்கிற ஒரு ஒருத்தருக்கும் இம்பார்ட்டண்டான ரோல் இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். லக்ஷ்மியோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன லக்ஷ்மியோட இந்த புது சீரியல் பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.